ஒரு மனிதனை வெற்றிகரமான marketing மேன், வெற்றிகரமான சேல்ஸ்மேன், இந்த ரெண்டு கேட்டகரிக்கும் எப்படி மாற்றுறது? இது வந்து ஹெச்ஆர் சொல்கிறேன். நீங்கள் ஒரு மனிதனை இந்த மாதிரி மாற்றணும். அப்போ அவன் வளம் நிறைந்த மனிதனா? என்ன வளம்? மனித வளம் ஒரு பொருள். அப்போ அதிக நுகர்வு இருக்கும்போது நம்ம ப்ரைஸ் அண்டு சில விஷயங்களை குவாலிட்டி இது பண்ணாலே போதும், we can make the market share. சந்தை பங்கை நம்ம வந்து எடுத்துடலாம். இந்த சந்தை மார்க்கெட் ஷேர்னு சொல்கிறாங்களே, எடுத்துடலாம். ஸோ வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. முந்தைய காரணம் வீடியோவில் மார்க்கெட்டிங் அண்ட் சேல்ஸை பற்றி ஒரு சின்ன குறிப்பு கொடுத்துருந்தேன். ஒன்லி மெம்பர்ஸ், சேனல் மெம்பர்ஸ் மட்டும். அதில் சேனலில் வந்து ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் சேனல் மெம்பர் ஆயிடலாம். அதில் பிரத்யேகமாக அந்த வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடியோவில் சொல்ல போகிறது ஒரு மனிதனை வெற்றிகரமான marketing மேன், வெற்றிகரமான சேல்ஸ்மேன், இந்த ரெண்டு கேட்டகரிக்கும் எப்படி மாற்றுறது? இது வந்து ஹெச்ஆரில் வந்து ஹெச்ஆர்னு சொல்லுவாங்களா, ஹியூமன் ரிசோர்ஸஸ். ஒரு கம்பெனியில் ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் இருக்கும், மனித வள பிரிவு. அந்த மனித வள பிரிவு என்பது என்ன? இந்த மனிதன்கிட்ட என்ன வளம் இருக்குது? வளம் இருக்குன்னா அவனுடைய அறிவாற்றல் எந்த அளவுக்கு இருக்குது, அவனுடைய செயலாக்கும் திறன் எப்படி இருக்குது. சிந்தனை திறன் என்பது வேறு, அவன் திட்டமிடும் செயல் என்பது வேறு, அவன் செயலாக்கம் பண்ணக்கூடிய மனிதன் என்பது வேறு. இந்த மூணையும் பிரித்து தான் ஒரு மார்க்கெட்டிங் அண்ட் சேல்ஸுக்கு ஆட்கள் எடுப்பாங்க. என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். நான் ஹெச்ஆர் போய் பட்டப்படிப்பும் படிக்கல, பிஹெச்டியும் பண்ணல. என்னோடய அனுபவம் 25 வருஷத்துக்கு மேலே, அதை வச்சு சொல்கிறேன். நீங்கள் ஒரு மனிதனை இந்த மாதிரி மாற்றணும். அப்போ அவன் வளம் நிறைந்த மனிதனா? என்ன வளம்? மனித வள அந்த ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்க என்ன ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுவாங்க, என்ன அனலைஸ் பண்ணுவாங்கன்னா, இவருக்கு முதலில் ஒரு விஷயத்தை சீராய்வும் கூராய்வும், அதாவது அனலைஸ் அண்ட் ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுற திறன் இருக்கா பார்ப்பாங்க. பார்த்துட்டு இவர் திட்டமிடுவதற்கு ஏற்ற ஆளா அல்லது செயலாக்குவதற்கு ஏற்ற ஆளா? ஏன்னா ரெண்டு பேருக்கு வித்தியாசம் இருக்குது. நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணுறவங்களே பாருங்கள், சிலர் நல்லா பிளான் பண்ணுவாங்க, பட் அவங்களுக்கு பெர்ஃபார்ம் பண்ண தெரியாது. சிலருக்கு நல்ல ஐடியாக்கள் உதிக்கும், ஆனால் அவங்களுக்கு அதை திட்டமிடலுக்கு வராது. ஐடியாக்களை ஒரு திட்டமிடல் பிளானிங்கில் கொண்டு வரணும், பிளானை எக்ஸிக்யூட் பண்ணணும். இந்த மூணுக்குமே வெவ்வேறு விதமான திறன் வேணும். சில நிறுவனங்களுக்கு இப்படி மூன்றுக்கும் <coughs> சாரி தனித்தனியான ஆட்கள்லாம் நியமிக்க முடியாது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரே ஆள் மார்க்கெட்டிங் பர்சன், அந்த ஊருக்கு போ, டிஸ்ட்ரிபியூட்டரை கண்டுபிடி, சில சமயங்களில் சேல்ஸ்மேனாகவும் அவரே ஆக்கிடுவாங்க, நீ எப்படியாவது அந்த பொருளை உருவாக்கு. ஏன்னா ஆரம்ப கட்டத்தில் இருக்கிற சிறு குறு மத்திய ரக தொழில் நிறுவனங்களுக்கு வந்து இந்த மேன் பவர் எக்ஸ்பென்சஸ் வந்து ரொம்ப அதிகமாக ஏற்றுக்க முடியாது. ஏன்னா உற்பத்தி செலவே அவங்களுக்கு ஒரு கம்பேரிட்டிவ்லி அதிகமாக ஒரு பேர்டனாக இருக்கும். ஏன்னா உற்பத்தி பண்ணுறதுக்கான ரா மெட்டீரியல்ஸ் இதை வாங்கி வைக்கிறது, இதுலேயே வந்து அவங்களுடைய பெரும்பகுதியான நிதி அதில் செலவிடப்படும். ஆனால் அதுக்கு இணையான இதுக்கு செலவழிக்கணும். பட் சில நிறுவனங்களுக்கு அது சாத்தியமாக இருக்காது. அப்போ எல்லா பணியும் ஒருத்தர்ட்ட கொடுத்துருவாங்க. மார்க்கெட்டிங் மேன் தான், அவர் தான் ஐடியாக்கள் கொடுக்கணும், அவர் தான் பிளான் பண்ணணும், அவர் தான் செயலாக்கம் பண்ணணும். சேல்ஸுக்கு ஒருவேளை வேணால் ஆள்கள் போடலாம். ஆனால் இவரே சேல்ஸ்மேனாக போகிறது கஷ்டம். ஏன்னா ஒரு மார்க்கெட்டிங் மேன் வந்து சேல்ஸ்மேனாக இது பண்ணுறது கஷ்டம். காரணம், சேல்ஸ்மேனுக்கு வேறு சில திறமைகள் வேணும். அவர் நிறைய சேல்ஸ்மேன்ஷிப் அப்படிங்கிறது தனி. ஒரு பொருளை வந்து தேவை இருக்கிற இடத்துல நம்ம பிராண்டை வாங்க வைக்கணும். தேவை இருக்கிற இடத்துல இடம்லாம் நம்ம விற்கிறதுக்கு வந்து நம்ம தேவையில்லை. இப்போ டாஸ்மார்க் வந்து மார்க்கெட்டிங் தேவையா? யோசனை பண்ணி பாருங்கள். டாஸ்மார்க்கு அதாவது மது விற்பனைக்கு நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ண வேண்டியதில்லை. ஆனால் அதுலேயும் ஒரு சின்ன இது இருக்குது. அங்கே குறிப்பிட்ட பிராண்டை கொண்டு போய் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும். அதுக்கு வந்து மார்க்கெட்டிங் சேல்ஸ் மேன் தேவையில்லை. அது வந்து அதிகமாக நுகரப்படும் ஒரு பொருள். அப்போ அதிக நுகர்வு இருக்கும்போது நம்ம ப்ரைஸ் அண்டு சில விஷயங்களை குவாலிட்டி இது பண்ணாலே போதும், we can make the market share. சந்தை பங்கை நம்ம வந்து எடுத்துடலாம். இந்த சந்தை மார்க்கெட் ஷேர்னு சொல்கிறாங்களே, எடுத்துடலாம். ஸோ இப்படி நான் உதாரணத்துக்கு தான் மதுவை சொன்னேன். இது மாதிரி எஃப்எம்சிஜி ப்ராடக்ட், ஃபுட் ப்ராடக்ட், அதாவது உணவுப் பொருட்கள் வந்து மேக்ஸிமம் நீங்கள் புஷ் பண்ணாலே போதும் போயிடும். பிராண்ட் ஓரளவுக்கு நீங்கள் புஷ் பண்ணி குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணி ப்ரைஸு கொஞ்சம் டாக்டிஸ் பண்ணாலே போயிடும். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்கிறேன். இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸிங் இருக்குது பார்த்தீங்களா, இது ரொம்ப முக்கியம். ஒரு ப்ரைஸை ஒரு ப்ராடக்ட்டுக்கு ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப முக்கியம். அதில் நிறைய நுணுக்கங்கள் இருக்குது. அந்த ப்ரைஸ் ஃபிக்ஸிங் தான் உங்களை வருடம் முழுக்க உங்களுடைய வியாபாரத்தை இழுத்துட்டு போகும். இழுத்துட்டு போகும்னா புல்லிங். வருடம் முழுக்க நீங்கள் வியாபாரத்தை வெற்றிகரமாக பண்ண முடியும். அந்த ப்ரைஸ் ஃபிக்ஸிங் வந்து எப்படி பண்ணணும், என்ன அடிப்படையில் பண்ணணுங்கிறத தொடர்ந்து நான் வீடியோக்கள் வெளியிடுறேன். ஒன்லி மெம்பர்ஸ், நீங்கள் இந்த வீடியோவுடைய கடைசியில் இருக்கிற மெம்பர்ஷிப் அந்த ஜாயின் பட்டன் அழுத்துங்க. உங்களுக்கான பிரத்யேக வீடியோக்கள் வந்து சேரும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களை தொடர்ந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.